ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோட இருங்க. நம்ம சாய் குடும்பத்தில் நாள்தோறும் எண்ணற்ற சகோதர சகோதரிகள் அவங்களோட அனுபவங்களை, சாய் நிகழ்த்திய அதிசயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் அந்த அளவுக்கு வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் இது. பாபா ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் நிகழ்த்தினார். ஷிரடியில் இருக்கும் பொழுது நிறைய சப்போர்ட் பண்ணார். நான் பார்த்தோம், லைவ் வீடியோ வருவதற்கு அந்த ஒய்ஃபை சிக்னல் கொடுத்ததுலேருந்து நிறைய விஷயம் நடந்தது. இப்போ எங்கே நான் நடந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னா, இது முன்னாடி எடுத்த வீடியோ நியூ இயர் அன்னைக்கு, ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு. சரி, இன்றைக்கி வருஷத்தோட முதல் நாளாக இருக்குது. நம்ம அன்னதான கூடத்தில், அதாவது ஷிரடி பிரசாதாலயாவில் போயிட்டு நம்ம சாப்பிடுவோம், பாபாவோட பிரசாதத்தை சாப்பிடுவோம். முதல் உணவாக நம்ம ஷிரடி பிரசாதத்தை சாப்பிட்டு நம்மளோட உணவை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷிரடி பிரசாதாலயாவுக்கு தான் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கேன். சரி வாங்க, அப்படியே என் கூட சேர்ந்து நீங்களும் நடந்து வரதா இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு அப்படியே இதை கேளுங்க. என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட என்னென்னா, நேற்றைய பதிவில் நான் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசின்னு சொல்லிட்டேன். எதனால் அந்த கன்ஃபியூஷன் அப்படின்னா, நான் என்றைக்கு குரு சரித்திரம் படிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டேட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ஏகாதசி 7ஆம் தேதி வந்தது ஞாயிற்றுக்கிழமை. 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சிவராத்திரி. சரி, சிவராத்திரி ஆரம்பிக்கலாமா ஏகாதசியில் ஆரம்பிக்கலாமான்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷனோட தான் இருந்தேன். நம்ம ஆனால் இந்த குரு சரித்திரம் பாராயணம் 9ஆம் தேதி தான் ஆரம்பிக்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, 9ஆம் தேதி. அதாவது 7ஆம் தேதி கிடையாது, 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் நம்ம குரு சரித்திரம் பாராயணம் ஆரம்பிக்க போகிறோம். எதனால் இந்த 9ஆம் தேதியை தேர்வு செய்தோம் அப்படின்னா, அன்றைக்கி சிவராத்திரி வருது. ஏன் ஞாயிற்றுக்கிழமை கூட ஏகாதசி தானே, நல்ல நாள் தானே அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். ஆனால் குரு சரித்திரம் நம்ம ஏற்கனவே படிக்கும்போது கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை ஏற்கனவே படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நிறைய சிவஸ்தலங்கள், சிவனோட பூஜைகள், அப்புறம் சிவனுக்கு உண்டான மந்திரங்கள், இந்த மாதிரி சிவன் சம்மந்தப்பட்ட நிறைய கதைகள்லாம் வரும். அதனால் அந்த சிவராத்திரி அன்றைக்கி நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா ரொம்பவே சிறப்பானதாக அமையுங்கிற மாதிரி மனசில் பட்டுக்கிட்டே இருந்தது. அந்த கன்ஃபியூஷனில் தான் நேற்று நான் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வந்து சொல்லிட்டேன், ஏகாதசின்னு வந்து சொல்லிட்டேன். ஆனால் நம்ம குரு சரித்திரம் வந்து நம்ம என்றைக்கு ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனலில் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம சிவராத்திரி அன்னைக்கு தான் குரு சரித்திர பாராயணம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். குரு சரித்திர பாராயணம் வந்து தொடர்ந்து அன்னன்னைக்கு உள்ள வீடியோவை அன்னன்னைக்கு பார்த்துருங்க, சேர விடாதீங்க. சேர விட்டுட்டிங்கன்னா அந்த கண்டினியூஷன் வந்து போய் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக உங்களுக்குள்ளே ரொம்ப கனெக்ட் ஆகும். உங்களோட பிறவி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அதை உணர்வீங்க. முழுவதுமாக கேட்டிங்கன்னா இந்த மனித பிறவி, இப்படிப்பட்ட ஒரு பிறவி நமக்கு வந்து கிடச்சிருக்கு, நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே நிச்சயமாக ஏற்படும். அதனால் ஒவ்வொரு நாள் பதிவையும் அன்னன்னைக்கு வந்து கேட்டுருங்க. சரி, இப்போ வந்து நான் நடந்து வந்துட்டேன். எங்கன்னா பிரசாதாலயா வந்து வந்தாச்சு. ஷீரடியில் நம்ம பிரசாதாலயா வருடத்தோட முதல் உணவு சாப்பிடுவதற்காக நான் இங்கே வந்திருக்கேன். சரி, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அன்னதானம் டொனேஷன் வந்து நம்ம சாய் குடும்பத்துக்காக நம்ம வந்து பொதுவாக நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் சார்பாக ஒரு அன்னதானம் டொனேஷன் வந்து பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சாய் ஃபேமிலிக்காக பொதுவாக வந்து போயிருந்தேன். அதுதான் டொனேஷன் கவுண்டர் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. டொனேஷன் நம்மளால் முடிஞ்சதை நம்ம சாய் குடும்பத்துக்காக டொனேஷன் அமௌண்ட் நம்ம வந்து பே பண்ணோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன், நேமில் வந்து சாய் ஃபேமிலின்னு வந்து கொடுத்து தான் வந்து டொனேஷன் பண்ணியிருக்கேன். அதனால் நம்ம சாய் ஃபேமிலி, நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் அனைவருக்கும் இதில் வந்து பங்கு இருக்குது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து டொனேஷன் பண்ணுறதுனாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் வந்து பே பண்ணலாம். ஷீரடி சமஸ்தானுக்கு நீங்கள் அன்னதான கவுண்ட்ரு மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஷீரடி கோவிலுக்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து பே பண்ணலாம். அதுக்கான வெப்சைட் அட்ரஸ் வந்து நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வெப்சைட் அட்ரஸ்ஸு. இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து போயிட்டு நீங்கள் அன்னதானம் வந்து பே பண்ணணும், அன்னதானத்துக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஷீரடி கோவிலுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணலாம். ஏன்னா அந்த வெளிநாட்டில் இருக்கவங்களாம் அந்த கோவிலுக்கு வந்து போக முடியல, ஷீரடிக்கு வந்து போக முடியலனாலும் கூட நீங்கள் ஷீரடி கோவிலுக்கு நீங்கள் வந்து அன்னதானத்துக்காக நீங்கள் வந்து உதவி செய்யலாம். அதற்கான வெப்சைட் அட்ரஸ் தான் இது. அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. நம்ம போயிட்டு அந்த அன்னதானம் வந்து பே பண்ணி, அன்னதானத்துக்கு வந்து டொனேஷன் வந்து பே பண்ணிவிட்டு அப்புறம் போயிட்டு அந்த சாப்பாடு ஃப்ரீ சாப்பாடு தான். ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீ கவுண்டரில் நான் போகாமல் பணம் கட்டி, அதாவது ஸ்பெஷல் சீட்டு, அதாவது ஃப்ரீயாக வந்து சாப்பிட்ற இடத்துல பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அன்றைக்கி. அதனால் வந்து நான் வந்து பணம் கட்டி, அதாவது ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா. கொஞ்சம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த உட்காந்து சாப்பிட்ற இடம்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து நான் 50 ரூபா கொடுத்து தான் வந்து போய் சாப்பிட போனேன். என்னடா மனசில் கொஞ்சம் நெருடல் இருந்தது. இந்த இலவச சாப்பாடு, அந்த தர்ம சாப்பாடு அங்கே போய் சாப்பிடாம நம்ம வந்து இங்கே போய் சாப்பிட்றோமே, என்ன பொது மக்களோட போய் சேர்ந்து சாப்பிடாம நம்ம வந்து ஸ்பெஷலாக போய் சாப்பிட்டா அது நல்லா இருக்காதுங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்து இருந்தது. எதனால் நான் அப்படி போனேன்னா, நைட்டு உங்களுக்கு தெரியும், நியூ இயருக்கு முன்னாடி முதல் நாள் நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை. ஒரே சவுண்டு, ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமாக இருந்துச்சு. அதனால் நைட்டு ஃபுல்லாக தூங்காதனால ரொம்ப தலைவலியாக இருந்தது. ஸோ அதனால தான் அந்த கூட்ட நெரிசல் இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 50 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு நான் அந்த ஸ்பெஷல் சீட்டு உள்ள இடத்துக்கு வந்து வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே அதே சாப்பாடு தான். இலவச சாப்பாடில் என்ன இருக்கோ அதே சாப்பாடு தான் இங்கேயும். ஆனால் உட்காந்துருக்க இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் மாதிரி வந்து இருந்தது. இப்போ அதை நீங்கள் வந்து வீடியோவில் பார்ப்பீங்க. சாப்பிடும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இந்த முறை வந்து கிடைச்சிது. அதுவும் வருஷத்தோட ஒரு முதல் நாளே ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் வந்து நிகழ்ந்தது. நம்ம சாப்பிட போகும்போது அந்த கூப்பனை வந்து காமிக்கணும். காமிச்சோம் அப்படின்னா அவங்க வந்து நோட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து அனுப்பி விடுவாங்க. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலு. ஆனால் சாப்பாடு பார்த்திங்கன்னா அந்த தர்ம சாப்பாடு, இலவச சாப்பாட்டில் வந்து என்ன மெனுவோ அதே தான். சப்பாத்தி, ரைஸ், அங்கே போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்பாத்தி, ரைஸு, சாம்பார் இருக்கும், சாம்பார் மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து டால் இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம நார்த் இந்தியன் அவங்க வந்து குக் பண்ணுறதுனால நம்ம வந்து சவுத் இந்தியா டேஸ்ட்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் அன்னதானம் நம்ம வந்து போகிறோம், பாபாவோட பிரசாதம் டேஸ்ட் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு, சவுத் இந்தியா டேஸ்ட்டுக்கு வந்து வராது. சரி, நம்ம வந்து வருஷத்தோட முதல் சாப்பாடு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வரும்போது அவங்க வந்து பரிமாற ஆரம்பித்தாங்க. சப்பாத்தி ஒன்று, அப்புறம் ஒரு அப்பளம் வந்து வச்சுருக்காங்க, கொஞ்சம் ஆனியன் இருக்குது. இப்படி வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சுக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் வச்சாங்க. சரி, வருடத்தோட முதல் நாள் நம்ம வந்து ஸ்வீட் சாப்பிடுவோம், அதுவும் ஷீரடியில் பாபாவோட சாப்பாடு. அந்த ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலான்னு நினைக்கும் போதே பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ஈ வந்து டேபிள்லேருந்து உட்காந்தது. அந்த இடமே ரொம்ப சுத்தமாக தான் இருந்தது, எங்கேயுமே ஈ பார்க்க முடியல. ஆனால் என்னோடய தட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஈ வந்து உட்காந்தது. நான் கொஞ்சமாக எடுத்து வச்சேன். எடுத்து வச்ச கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் அந்த ஈ திரும்பவும் வந்து அந்த நான் வச்ச அந்த ஸ்வீட்டை வந்து சாப்பிட்டது. அந்த ஈ அந்த ஸ்வீட்டை சாப்பிடும்போது பாபாவே வந்து சாப்பிட்ட மாதிரி மனசுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு சந்தோஷம். இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சின்ன சின்ன பிள்ளை சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த உணர்வு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதை சாப்பிட்டுட்டு இருக்க தான் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் நம்மளோட சேனலில் காமிச்சதே கிடையாது இது வரைக்கும். ஏதோ இதை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. என்னென்னா, அதுவும் அந்த நியூ இயர் அன்னைக்கா முதல் நாள் முதல் சாப்பாடு நம்ம ஷீரடியில் போயிட்டு அந்த அன்னதான கூடத்தில் பாபாவோட பிரசாதத்தை சாப்பிடும்போது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக வந்து இருந்தது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு. அதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் இந்த மாதிரிலாம் ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆனால் இது வருஷத்தோட முதல் சாப்பாட்டில், ஏன்னா அந்த இடம் ரொம்பவே சுத்தமாக இருந்தது. அந்த டைனிங் ஹால் எங்கேயுமே ஈயே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு ஈ மட்டும் நம்ம பக்கத்தில் வந்து நம்மளோட உணவை வந்து சாப்பிடும்போது இந்த பாபா வந்து நம்மளோட உணவை வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. எனக்கு பாபா கொடுத்த உணவு தான். இந்த உணவு மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிட்ற தினமும் சாப்பிட்ற ஒவ்வொரு பருக்கையும் நம்மளோட சாய் கொடுத்தது தான் நமக்கு. அப்படி தான் நம்ம எல்லோரும் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு உணர்வு, இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக தான் எனக்கு வந்து பட்டது. ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணும் போல் ஒரு ஆசை, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன். கண்டிப்பாக நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா திடீர்னு ஸ்க்ரீனில் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்துட்டார் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், கொஞ்ச நாள் முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், பகவான் கிருஷ்ணரை வந்து போற்றி புகழ்கிற மாதிரியும் அவரோட கதைகள், பகவத்கீதை ஸ்லோகங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குற மாதிரியும் ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் நேரம் வந்து சரியாக இருந்ததுக்காக வந்து அமையலை. கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம சிவன் பற்றிய அந்த இந்த குரு சரித்திரம், ஏன்னா குரு சரித்திரம் முழுவதும் வந்து சிவனோட கதைகள் தான் நிறைய இருக்கும். தத்தாத்திரேயர் அப்புறம் சிவனோட இதுதான் பெரும்பாலும் வந்து இருக்கும். நம்ம அதான் வந்து பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம முன்னாடியே வந்து பிளான் பண்ணது ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்காக நம்ம வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கலான்னு. ஆனால் அது இன்னும் ஆரம்பிக்கலை. கூடிய சீக்கிரமே சாய் அதற்கு முழு ஆசீர்வாதமும் கொடுப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா சவுண்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, பின்னாடி வந்து குழந்தைங்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
வீட்டுக்கு வெளியே தான் கத்துறாங்க, ஆனால் அந்தளவுக்கு சவுண்டாக கத்தி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ என்னென்னா நம்ம சாய் குடும்பத்தில் ஒரு அக்கா வந்து அவங்களோட மகள், அவங்க அந்த நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரியோட மகள், அந்த இப்போ அவங்க மகளோட பெயர் வந்து மம்தா. மம்தாவுக்கு வந்து இப்போ 22 வயதாகிறது. 22 வயதானாலும் ஒரு 3-4 வயது குழந்தையை போல் நடந்துக்கிறாங்க. அதாவது வயதுக்கேற்ற மெச்சூரிட்டி இல்லை. இந்த மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அவங்க எல்லோரும் நல்லபடியாக மீண்டு வரணும். மற்ற குழந்தைகள் மாதிரி சாய் வந்து அவங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வரணும். அதுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இப்போ மம்தாவோட அம்மா வந்து பேசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாய் என்னென்னலாம் அற்புதம் நிகழ்த்தினார், அப்புறம் அவங்க குழந்தைக்காக மம்தாக்காக பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டும் ஒரு மெசேஜ் வந்து அனுப்பியிருக்காங்க. வாய்ஸ் கிளிப்பிங் வந்து அனுப்பியிருக்காங்க. அதை ப்ளே பண்ணுறேன், முழுவதுமாக கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து குழந்தைகளுக்காகவும் இன்றைக்கி நம்ம எல்லோரும் ஒன்றாக இணைந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். நாகராஜ் பிரதர், உங்களுக்கும் வணக்கம். நான் வந்து கர்நாடகா குண்டல்பேட்டிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து கன்னடா. நான் வந்து நாகராஜ் பிரதரோட சாய்பாபா வீடியோஸ் எல்லாம் 2 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். சாய்பாபா வந்து எனக்கு ஒரு 6 வருஷமாக தெரியும். சாய்பாபா யாருன்னே எனக்கு தெரியாமல் இருந்தது ஃபஸ்ட்டு. ஒரு நாள் நான் வந்து சிட்டிக்கு ஒரு வீட்டு செலவுகள் வாங்குறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போது ஒரு பையன், ஒரு 18-19 வயசு இருக்கும், ஒரு பையன் வந்து சாய்பாபா கேலண்டர் கையில் எடுத்துகிட்டு இதை அக்கா வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு கூடவே வந்துட்டு இருந்தான். இல்லைப்பா நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சாய்பாபானா யாருன்னு எனக்கு தெரியாது. கூடவே வந்துட்டு இருந்தான். அக்கா வாங்கிக்கோங்கக்கா வாங்கிக்கோங்கக்கான்னு சொல்லி கூடவே வந்துட்டு இருந்தான். இல்லைப்பா நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் திரும்பவும் நெக்ஸ்ட் டே நான் போனேன். ஏதோ வேலையாக நான் போயிருந்தேன் சிட்டிக்கு. அப்போ அதே பையன் அதே சாய்பாபா கேலண்டர் எடுத்துகிட்டு அக்கா வாங்கிக்கோங்கக்கா வாங்கிக்கோங்கக்கான்ட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தான். சரி நேற்றும் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன், வாங்கலை. சரி கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். அப்போதுலேருந்து நான் சாய்பாபா கேலண்டர் வந்து வீட்டில் மாட்டி வச்சுட்டு சும்மா சாதாரணமாக தான் நான் வந்து பூஜை பண்ணிகிட்ருந்தேன். அதுலேருந்தே சாய்பாபா வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பூஜை பண்ண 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 அவரை பார்த்து அவருக்கு பூஜை பண்ணும்போதெல்லாம், எல்லா சாமிக்கும் பூஜை பண்ணும்போது அவருக்கும் பூஜை பண்ணுவேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து சாய்பாபா மேலே ரொம்ப நம்பிக்கை வந்தது. சாய்பாபா கோயிலுக்கெல்லாம் போக ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து நான் போகிற இடத்துலலாம் சாய்பாபா இருக்க எனக்கு முன்னாடியே போக ஆரம்பித்தார். நான் எங்கெல்லாம் போகிறேனோ அதுக்கு நான் போகிற இடத்துக்கு முன்னாடியே அவர் அந்த இடத்துல இருப்பார். நான் எங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் போகட்டும், ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போகட்டும், எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு முன்னாடி அவர் இருப்பார். நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு உணர்த்திக்கிட்டே இருந்தார். அதை நான் உணர்ந்தேன், அவர் இருக்கிறாரு, சாய்பாபா என் கூடவே இருக்காருன்றதை உணர்ந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு என்னோட ரத்தத்திலேயே சாய்பாபா கலந்துட்டார். சாய்பாபா வந்து நினைக்காத நேரமே இல்லை, ரத்தத்துக்குள்ளாரையே கலந்துட்டாரு. எதுக்காக நான் இப்போ இந்த வாய்ஸ் நோட்டை அனுப்பியிருக்கேன் அப்படின்னா, என் பொண்ணுக்கு வந்து 22 வயசு ஆகுது. அவளுக்கு வந்து அவ ஒரு 3 வயசு குழந்தை மாதிரி தான் அவள் இன்னும் இருக்கா. அவ வந்து 22 வயசு பொண்ணுன்னா எப்படி இருப்பா அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஒரு பேச்சும் அவளோட ஆக்டிவிட்டீஸும் அந்த 22 வயசு பொண்ணுக்கு உண்டானது இல்லவே இல்லை. அவகிட்ட ஒரு 3 வயசு குழந்த மாதிரி தான் அவன் இருக்கா. இந்த வயசுல வந்து இது ஒரு பொண்ணுக்கு, ஒரு பொண்ணு அப்படின்னா இந்த வயசு கல்யாணம் பண்ணுற ஒரு ஏஜ். ஆனால் அவள் ஒரு குழந்த மாதிரி இருக்கா, பார்க்கறக்கு அந்த ஏஜுக்கு உண்டான ஒரு பொண்ணு மாதிரி இருக்கா. ஆனால் அவளுக்கு மூளை வளர்ச்சி இல்லை, ஒரு குழந்த மாதிரி இருக்கா. அது சாயப்பா கிட்ட நான் தினமும் சொல்லிட்டு தான் இருக்கேன். சாயப்பா கிட்ட ஒரு டைம் சொல்லிட்டா போதும், அவர் காலடியில் நம்மளோட குறைகளை வச்சுட்டா போதும், அவர் வந்து பார்த்துக்குவார். ஆனாலும் என் மனசு கேட்கல. நான் வந்து சாயப்பா கிட்ட தினமும் நான் அழுது, அவரை பார்த்த உடனே அழுகையே வந்துடும். அவர்கிட்ட நின்று 2 வார்த்தை பேசினா போதும், ஆட்டோமேட்டிக் அழுக வந்துடும். நான் சொல்லுவேன், எப்போ டைமிங்ஸ் எல்லாம் இல்லை, எப்போ வேணாலும் அவர்கிட்ட சொல்லுவேன், சாயப்பா வயசுக்கு உண்டான அந்த சேஞ்சஸ் வரணும். என் பொண்ணோட பேர் மம்தா. வயசுக்கு உண்டான அந்த சேஞ்சஸை கொடுங்க, அவளுக்கு மூளை வளர்ச்சி ஆகணும். இப்போ குழந்த மாதிரி இருக்கா, அப்படி இருக்கக்கூடாது, அவள் வயசுக்கு தகுந்த மாதிரி அவள் மாறணும். அவள் வயசுக்கு தகுந்த மாதிரி மாறணும்னா அவளுக்கு மூளை வளர்ச்சி இருக்கணும். அது கேட்டுகிட்டே தான் இருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்குன்னா, அது கூட ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம், அதனாலேயும் அவள் பாதிக்கப்பட்டா. ஒரு 8-10 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் நிறையா ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டோம், நிறைய காசு செலவு பண்ணியாச்சு, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், கடன் வாங்கியும் காசு செலவு பண்ணியாச்சு. ஆனால் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
என் வீட்டுக்காரர் வேலைக்கு போனால் மட்டும்தான் சாப்பாடு எங்களுக்கு. நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்படி இருக்கிறப்போ அவளுக்கு டிப்ரெஷன் வேறு, மன அழுத்தம் வேறு. ரோட்லெல்லாம் நடக்கிறவங்களெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டா. அப்போ சாயப்பாவை எனக்கு தெரிய ஆரம்பித்ததுலேருந்தே அவள் அப்படி தான் இருந்தா. ரோட்ல எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டா, போகிறவங்க வரவங்களெல்லாம் திட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. வீட்டில் எங்களெல்லாம் அடிப்பா. அந்த மாதிரிலாம் பண்ணி நாங்கள் எவ்வளவோ போராட்டம் கடந்து வந்துட்டோம். அப்போது அந்த போராட்டத்துக்குள்ளாரையும் சாயப்பாவை நான் கும்பிட்டுட்டு தான் இருந்தேன். சாயப்பா வந்து அப்போவே அவர் சாயப்பாவை தெரிஞ்ச அந்த டைம்லேருந்தே அவள் அப்படி தான் இருந்தா. இருந்தாலும் சாயப்பா நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, இந்த கஷ்டத்தையெல்லாம் கடந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை மம்தாவுக்கு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது சாயப்பா. சில நிறைய டைமில் சண்டை கூட போடுவேன் நான் சாயப்பா கிட்ட. நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, உங்களை நம்பி வந்திருக்கேன் நான், இவ இப்படி இருக்காளே அப்படின்னு நிறைய டைம் நான் சண்டை கூட போடுவேன் சாயப்பா கிட்ட. நான் வந்து ரொம்ப உரிமையோடு பேசுவேன், நீங்கள் நல்லா பண்ணி தரணும்னு நான் உரிமையாக கேட்பேன், என் பொண்ணை நீங்கள் நல்லா பண்ணி தரணும், அவள் வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த சேஞ்சஸ் எல்லாம் வரணும் அப்படின்னு நிறைய உரிமையோடு கேட்பேன். சண்டை போடுவேன் நான் சாயப்பா கிட்ட. ஒரு 22 வயசு பொண்ணு வந்து ஒரு குழந்த மாதிரி இருக்கா அப்படின்னா அது கொஞ்சம் நீங்களே நினச்சி பாருங்க, அவ எப்படி இருப்பா அப்படின்றது. யாரோ பேசுகிறாங்கன்னு சொல்லி அலட்சியப்படுத்திட்டு போகாமல் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. என் பொண்ணுக்காக, என் பொண்ணோட பேர் மம்தா, அவளுக்காக ஒரு 2 நிமிஷம் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் தினமும் நேரமெல்லாம் கிடையாது சாயப்பா கிட்ட பேசுறதுக்கு, எந்த நேரத்தில் வேணாலும் பேசுவேன். நல்லா பண்ணுங்க மம்தா வந்து வயசுக்கு தகுந்த மாதிரி அவளை மாற்றுங்கன்னு நினச்ச நேரத்துலலாம் நான் அவர்கிட்ட கேட்பேன், சண்டை போடுவேன், நீங்கள் பண்ணியே ஆகணும்னு உரிமையோடு கேட்பேன். ஏன்னா என் ரத்தத்துக்குள்ளாரே கலந்துட்டாரு சாயப்பா. எனக்கு யாருன்னே அவர் தெரியாமல் இருந்தது. அவரே தான் என்னை தேடி வந்தார். அவர் ரொம்ப என்னோட குலதெய்வமும் என் கூட இருக்காங்க, சாயப்பாவும் எப்பவும் என் கூட இருக்காரு. குலதெய்வம் வந்து ஒரு படின்னா சாயப்பா வந்து அதுக்கும் மேலே. நான் என்னோட ரத்தத்துலேயும் என்னோட உயிர்லேயும் கலந்துருக்கிறவர் தான் சாயப்பா. என்னோட குலதெய்வத்துக்கு மேலே சாயப்பா. என் குலதெய்வமும் கூட இருக்காங்க, சாயப்பாவும் கூட இருக்காரு. ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் என் கூட இருக்கிறவங்க தான் இவங்க 2 பேரும். இப்போ எனக்கு நாகராஜ் பிரதர், நீங்கள் சாய் ஃபேமிலியான நீங்கள் எல்லாருமே என் கூட இருக்கீங்கன்ற தைரியம் இருக்குது. என் வீட்டுக்காரரும் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டோம், என் பொண்ணை சரி பண்ணணும் அப்படின்னு நிறைய ஹாஸ்பிட்டலெல்லாம் போனோம். ஆனால் சரியாகலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற நேரத்தில் தான் சாயப்பா என் வாழ்க்கையில் வந்தார். நான் நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே என்னோட பொண்ணுக்காக ஒரு 2 நிமிஷம் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க.
நாகராஜ் பிரதர், நீங்கள் சாய் ஸ்தவனமஞ்சரி நீங்கள் எனக்கு அனுப்பி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் எனக்கு அனுப்பி வச்சிங்க. நான் ஒரு டைம் ஒரு அனுப்பி வச்சு ஒரு 8 மாதம்லாம் ஆயிடுச்சு. நான் எப்போ கால் பண்ணாலும் நீங்கள் எடுத்து பேசுகிறீங்க. உதவி பண்ணுறவங்க வந்து இந்த உலகத்தில் வந்து ரொம்ப கம்மி. உதவின்னு கேட்டாக்கா யாருமே உதவி பண்ணுறதுக்கு இல்லவே இல்லை. நம்மளோட கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்படுறவங்க தான் இருக்காங்களே தவிர உதவி பண்ணுறவங்க யாருமே இல்லை. நிறைய பேர் ஏளனமாக பேசுகிறாங்க என்னோட பொண்ணோட நிலமையை பார்த்து. இருந்தாலும் சாயப்பா என் கூட இருக்காரு அப்படின்ற ஒரு பெரிய தைரியம் எனக்குள்ளே இருக்குது. அவர் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும், ஒரு நல்ல வாழ்க்கையை அவர் அமைச்சு தருவாருன்ற பெரிய தைரியம் என் மனசுக்குள்ளார இருக்குது. கண்டிப்பாக அவர் மாற்றுவார், எல்லாத்தையுமே மாற்றுவார். நீங்களும் கண்டிப்பாக சாயப்பாவை நம்புங்க. அவரை எந்த நேரத்துலையும் அவரை நினச்சிக்கோங்க, ஓடோடி வருவார் அவர். நாகராஜ் பிரதர், உங்களுக்கும் நன்றி. உங்கள் குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும், சாய் ஃபேமிலியான எல்லாருமே நல்லா இருக்கணும். சாய்பாபா கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறேன், நம்ம சாய் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா இருக்கணும், நாகராஜ் பிரதர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் சாய்பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். நான் இதோட வச்சிட்றேன். ஓம் சாய்ராம்.